ஹாய் நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தமிழில் நாம் பேசிகிட்டு இருக்கக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நமக்கு எப்போவுமே தேவைப்படக்கூடிய சில வாக்கியங்களை எடுத்துகிட்டு வந்து அதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு தான் இந்த வீடியோவில் நாம் படிக்க போகிறோம். ஹிந்தி படிக்க ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஹிந்தி பிகினர்ஸ் எல்லாரும் இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்டாக நாம் படிக்க போகிற வார்த்தை கட்டிவை. அதாவது நம்ம வீடுகளில் ஆடு, மாடு, கோழி இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அங்கேங்குமா ஓடிட்டு கிடக்கும். ஸோ அதை பிடிச்சி கயிறு வச்சு கட்டிவை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த கட்டிவை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பாந்த்கர் ரக்கோ. பாந்த்கர் ரக்கோ. பாந்த்கர் அப்படின்னா கெட்டி அப்படின்னு அர்த்தம். ரக்கோ அப்படின்னா வை. ஸோ கட்டிவை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பாந்த்கர் ரக்கோ அப்படின்னு சொல்லணும். ஃபஸ்ட்டு நாம் கட்டிவை பார்த்தோம். அடுத்தது நாம் இப்போ படிக்க போகிறது தனியாக கட்டிவை. அதாவது ரெண்டையும் ஒரே இடத்துல கெட்டாமல் தனியாக கெட்டிவை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா அலக்ஸே பாந்த்கர் ரக்கோ. அலக்ஸே பாந்த்கர் ரக்கோ. தனியாக அப்படின்னா அலக்ஸே அப்படின்னு சொல்லணும். கட்டிவேணி சொல்கிறதுக்கு பாந்த்கர் ரக்கோ ஆல்ரெடி நாம் பார்த்தோம். ஸோ ரெண்டையும் சேர்த்து தனியாக கட்டிவை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் அலக்ஸே பாந்த்கர் ரக்கோ. அவ்வளோதாங்க. கட்டிவை பார்த்தோம், தனியாக கட்டிவை பார்த்தோம். அடுத்ததாக தனித்தனியாக கட்டிவை. அப்படி வீடுகளில் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? தனித்தனியாக கட்டிவை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா அலக் அலக் பாந்த்கர் ரக்கோ. அலக் அலக் பாந்த்கர் ரக்கோ. தனியாகனா அலக்னு பார்த்தோம், தனித்தனியாக அப்படின்னா அலக் அலக் ரெண்டு வாட்டி சொல்லணும். கட்டிவேணி சொல்கிறதுக்கு சேம் பாந்த்கர் ரக்கோ. ஸோ தனித்தனியாக கட்டிவை அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டே சொல்லணும்னா அலக் அலக் பாந்த்கர் ரக்கோ அப்படின்னு சொன்னால் போதும். கட்டிவை பார்த்தோம். அடுத்ததா அவிழ்த்து விடு. அதாவது கட்டி வச்சிருக்கக்கூடியதை அவுத்து விடு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த அவிழ்த்து விடு அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் கோல்தோ. கோல்தோ. கட்டி வைக்கு பாந்த்கர் ரக்கோ அப்படின்னு பார்த்தோம். அவிழ்த்து விடுக்கு கோல்தோ. அவ்வளவுதாங்க. அவிழ்த்து விடு பார்த்தாச்சு. அடுத்ததா ஒன்றை மட்டும் அவிழ்த்து விடு, அதாவது ஒன்றை மட்டும் அவுத்து விடு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஏக் சிர்ஃப் கோல்தோ. ஏக் சிர்ஃப் கோல்தோ. ஏக் அப்படின்னா ஒன்று, மட்டும்னு சொல்கிறதுக்கு சிர்ஃப் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். அவிழ்த்து விடு சேம் கோல்தோ. ஸோ ஒன்றை மட்டும் அவிழ்த்து விடு அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா ஏக் சிர்ஃப் கோல்தோ அப்படின்னு சொன்னால் போதும். அடுத்ததாக நம்ம படிக்க போகிற வாக்கியம் மணி எத்தனை. அதாவது நம்மக்கிட்ட யாராவது வந்து மணி எத்தனை, எத்தனை மணி அப்படின்லாம் கேட்பாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்பாங்கன்னா கித்தனா பஜே. கித்தனா பஜே. மணிக்கு பஜே அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனைன்னு சொல்கிறதுக்கு கித்தனா. ஸோ எத்தனை மணி அப்படின்னு நம்மக்கிட்ட யாராவது வந்து கேட்கணும்னா கித்தனா பஜே அப்படின்னு கேட்பாங்க.
நெக்ஸ்ட்டு லேட் ஆயிடுச்சு. அதாவது எல்லாரும் வெளியே கிளம்பிட்டு இருக்கும்போது நாம் மட்டும் பரப்பட லேட் ஆயிடுச்சுன்னா வந்து சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, லேட் ஆயிடுச்சு சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு. அந்த லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தேர் ஹோகயா. தேர் ஹோகயா. தேர் அப்படின்னா லேட்டு இல்லைன்னா டைமு அப்படின்னு சொல்லலாம். ஆயிடுச்சுன்னு சொல்கிறதுக்கு ஹோகயா. ஸோ லேட் ஆயிடுச்சு அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது போய் சொல்லணும்னா தேர் ஹோகயா அப்படின்னு சொன்னால் அவங்க புரிஞ்சுப்பாங்க. நெக்ஸ்ட்டு சீக்கிரம் ரெடி ஆகு. அதாவது லேட் ஆயிடுச்சுன்னா வந்து பின்னாடி வந்து நின்று சொல்லிட்டே இருப்பாங்கல்ல, சீக்கிரம் ரெடி ஆகு, சீக்கிரம் ரெடி ஆகு அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஜல்தி தயார் ஹோ ஜாவ். ஜல்தி தயார் ஹோ ஜாவ். சீக்கிரம்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஜல்தி, தயார் அப்படின்னா ரெடி. நம்மளும் தமிழில் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, தயாராகு அப்படின்லாம். அதே தான் ஹிந்திலையும் ரெடி அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் தயார், ஆகுன்னு சொல்கிறதுக்கு ஹோ ஜாவ். ஸோ சீக்கிரம் ரெடி ஆகு அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது போய் சொல்லணும்னா ஜல்தி தயார் ஹோ ஜாவோ அப்படின்னு சொன்னால் சீக்கிரம் ரெடி ஆவாங்க. அடுத்ததாக நம்ம படிக்க போகிறது நம்ம வீடுகளில் ரொம்பவே யூஸ் பண்ணக்கூடிய வாக்கியம், துணி துவை. துணியை துவை அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கப்படே தோலோ. கப்படே தோலோ. கப்படே அப்படின்னா துணி அப்படின்னு அர்த்தம். தோலோ அப்படின்னா துவைக்கிறது. ஸோ துணி துவை அப்படின்னு நம்ம வீட்டில் இனி யாருக்கிட்டையாவது போய் சொல்லணும்னா கப்படே தோலோ அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுங்க. நெக்ஸ்ட் வாக்கியமும் மோஸ்ட்லி எல்லார் வீடுகள்லையும் கேட்டிருப்பீங்க, பாத்திரம் கழுவு. அதாவது பாத்திரத்தை கழுவு அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா பர்தன் தோலோ. பர்தன் தோலோ. பர்தன் அப்படின்னா பாத்திரம், கழுவு அல்லது க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தோலோ. ஸோ பாத்திரம் கழுவு அப்படின்னு நம்ம வீட்டில் இனி யாருக்கிட்டே சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க? பர்தன் தோலோ. அவ்வளவுதாங்க ஹிந்தி. துணி துவைக்கிறதுக்கு கப்படே தோலோ அப்படின்னு பார்த்தோம். பாத்திரம் கழுவுறதுக்கு பர்தன் தோலோ அப்படின்னு பார்த்துருக்குறோம். ஸோ க்ளீன் பண்ணுறதுனா தோலோ அப்படின்னு அர்த்தம். நம்ம வீடியோஸ் நீங்கள் பார்க்குறதுனால உங்களால் கொஞ்சமாவது ஹிந்தி கற்றுக்க முடியுது அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதே போல் நம்ம வீடியோவை நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நாம் படிக்க போகிற வாக்கியம் இதுவும் எப்போவும் வீடுகளில் யூஸ் பண்ணக்கூடியது தான். வீட்டை சுத்தம் செய், அதாவது வீட்டை க்ளீன் பண்ணு அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கர் சாஃப் கரோ. கர் சாஃப் கரோ. வீட்டை அதாவது வீடு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கர், சுத்தம் செய்யு சொல்கிறதுக்கு சாஃப் கரோ. இதுக்கு முன்னாடி பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறதுக்கு தோலோ அப்படின்னு பார்த்தோம். இது வீட்டை சுத்தம் செய்கிறது, ஸோ சாஃப் கரோ. ஸோ வீட்டை சுத்தம் செய் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டே சொல்லணும்னா கர் சாஃப் கரோ அப்படின்னு சொன்னால் போதும்.
அடுத்ததாக நம்ம படிக்க போகிற வார்த்தை ரொம்பவே முக்கியமான வார்த்தை, நடிக்காத. நாம் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஏதாவது பேசிகிட்டு இருக்கும்போது ஏதாவது ஓவராக சீன் போடுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, ஓவராக நடிக்காத அப்படின்னு. அந்த நடிக்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் நாடக் மத் கரோ, நாடக் மத் கரோ. ஸோ இனி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நடித்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நாடக் மத் கரோ அப்படின்னு சொல்லுங்க, நடிக்காதேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக. அடுத்ததும் இதே மாதிரியான வாக்கியம்தான், முட்டாளாக்காதே. அதாவது அதே ஃப்ரெண்டு பொய்யா சொல்லிட்டு இருப்பான், அது அவனுக்கும் தெரியும் பொய்ன்னு, நமக்கும் தெரியும் பொய்ன்னு, ஆனாலும் திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருப்பான் பார்த்துருக்கீங்களா? அப்போ நாம் அவங்ககிட்ட சொல்லுவோம்ல முட்டாளாக்காத அப்படின்னு. அந்த முட்டாளாக்காதே அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பேவகூஃப் மத் பனாவ், பேவகூஃப் மத் பனாவ். பேவகூஃப் அப்படின்னா முட்டாள் அப்படின்னு அர்த்தம், மத் பனாவோ அப்படின்னா ஆக்காதே. ஸோ முட்டாள் ஆக்காதே அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நம்ம சொல்லணும்னா பேவகூஃப் மத் பனாவ் அப்படின்னு சொல்லி பாருங்க. நெக்ஸ்ட்டு கண்ணை கட்டு. அதாவது கண்ணாமூச்சல் விளையாடும் போது கண்ணை கட்டி வைப்பாங்கல்ல, அப்போ நாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா கண்ணை கட்டு அப்படின்னு. அந்த கண்ணை கட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆங் பாந்தோ, ஆங் பாந்தோ. ஆங் அப்படின்னா கண் அப்படின்னு அர்த்தம், கட்டுறதுக்கு ஹிந்தியில் பாந்தோ. இது நம்ம ஆடு கட்டும் போதே பார்த்தோம். ஸோ கண்ணை கட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? ஆங் பாந்தோ. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் நம்ம படிக்க போகிற சென்டென்ஸ் இலவசம் வேண்டும். அதாவது நம்ம துணி கடைக்கு எங்கேயாவது போகும்போது அந்த கடையில் உள்ளவங்க கிட்ட நாம் துணி எடுத்து முடிச்சதும் கேட்போம் பார்த்துருக்கீங்களா, ஏதாவது ஃப்ரீயாக கொடுங்க அப்படின்னு. அந்த ஃப்ரீயாக கொடுங்க, அதாவது இலவசமாக கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் முஃப்த் சாகியே, முஃப்த் சாகியே. முஃப்த் அப்படின்னா இலவசம், வேண்டும்னு சொல்கிறதுக்கு சாகியே. ஸோ இப்போ நம்ம ஊர்களில் நார்த் இந்தியன்ஸ் தான் மோஸ்ட்லி துணி கடை வச்சுருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இலவசமாக வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முஃப்த் சாகியே அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த வீடியோ மாதிரியே லாஸ்ட் வீக்கும் நாம் நிறைய சென்டென்ஸ் வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க நான் அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் ரைட் டாப் கார்னர் ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கிறேன். ஃப்ரீயாக இருந்தால் அந்த வீடியோவையும் போய் பார்த்துட்டு வாங்க. அடுத்ததாக நம்ம படிக்க போகிற வாக்கியம் எனக்கு பிடிச்சிருக்கு. அதாவது நாம் ஏதாவது ஒரு பொருளை பார்த்து எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் முஜே பசந்த் ஹ, முஜே பசந்த் ஹ. எனக்கு அப்படின்னா முஜே, பசந்த் அப்படின்னா பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? முஜே பசந்த் ஹ அப்படின்னு சொன்னால் போதும்.
அடுத்ததாக நாம் படிக்க போகிற வாக்கியம் நான் வருவேன். அதாவது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்போம் பார்த்துருக்கீங்களா, நான் வருவேன் நீ வருவியா அப்படின்லாம். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். நான் வருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மே ஆவுங்கா, மே ஆவுங்கா. நான் அப்படின்னா மே, வருவேன்னு சொல்கிறதுக்கு ஆவுங்கா. இதில் ஏன் ஊங்கா அப்படின்னு முடிஞ்சிருக்குன்னு திங்க் பண்ணீங்களா? ஏன்னா இது ஃப்யூச்சர் டென்ஸ். ஸோ நான் வருவேன் அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையா சொல்லணும்னா மே ஆவுங்கா அப்படின்னு சொல்லணும். நான் வருவேன் அதை பார்த்தாச்சு. அடுத்ததா நீ வருவியா, நீ வருவியா அப்படின்னு கேட்போம் பார்த்துருக்கீங்களா அந்த ஃபங்க்ஷனுக்கு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆப் ஆவோகே, ஆப் ஆவோகே. நீ அப்படின்னா ஆப் அல்லது தும் ரெண்டுமே சொல்லலாம். வருவியான்னு கேட்குறதுக்கு ஆவோகே. ஸோ நீ வருவியா அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா ஆப் ஆவோகே அல்லது தும் ஆவோகே அப்படின்னு கேட்டால் போதும். நெக்ஸ்ட் நாம் படிக்க போகிற வாக்கியம் ரொம்பவே முக்கியமான வாக்கியம். அது என்னன்னு பாருங்க. ஹிந்தி தெரியாது, ஹிந்தி தெரியாது. நம்ம நார்த் இந்தியா எங்கேயாவது போகும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம உள்ள என்ட்ராகும்போது அவங்கக்கிட்ட நாம் ஹிந்தி தெரியாதுன்னு சொல்லணும்ல, அதுக்கு எப்படி சொல்லுவீங்க ஹிந்தியில்? ஹிந்தி நஹி மாலும், ஹிந்தி நஹி மாலும் அல்லது ஹிந்தி நஹி ஆத்தா, ஹிந்தி நஹி ஆத்தா. இந்த ரெண்டுலேயுமே ஏதாவது ஒன்று சொல்லிக்கலாம். ஹிந்திக்கு ஹிந்தினே சொல்லலாம். தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு நஹி மாலும், நஹி ஆத்தா, நஹி பத்தா அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ ஹிந்தி தெரியாது அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டே போய் சொல்லணும்னா ஹிந்தி நஹி மாலும் அல்லது ஹிந்தி நஹி ஆத்தா அல்லது ஹிந்தி நஹி பத்தா. இதில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த இதை சொல்லிக்கலாம். லாஸ்ட்டாக ஹிந்தி தெரியாது பார்த்தோம். இப்போ நாம் படிக்க போகிறது சுத்தமாக தெரியாது. யாராவது நம்மக்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா எனக்கு சுத்தமாக ஹிந்தி தெரியாது அப்படின்னு நமக்கு சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க? பில்குல் நஹி மாலும், பில்குல் நஹி மாலும் அல்லது பில்குல் நஹி ஆத்தா, பில்குல் நஹி ஆத்தா அந்த மாதிரி சொல்லிக்கலாம். சுத்தமாக அல்லது முழுமையா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பில்குல். தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு நாம் ஆல்ரெடி பார்த்தோம் நஹி மாலும், நஹி பத்தா, நஹி ஆத்தா எது வேணாலும் போட்டு சொல்லிக்கலாம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லி தந்தது உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லை புரியலையா அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இது நான் எல்லா வீடியோவிலையும் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கக்கூடியது. ஏன் கேட்குறேன் அப்படின்னா நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸை வச்சு தான் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுமா இல்லை இப்படியே கன்டினியூ பண்ணலாமான்னு நான் டிசைட் பண்ண முடியும். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.